ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறார் இல்லையா குமரன், Kaveri, கங்கா எல்லாருமே வந்துட்டு இன்றைக்கி லைவ் வந்திருக்காங்க. முக்கியமாக குமரன் வந்திருக்காரு. ஏன் அப்படின்னா அவர் பெங்களூர் போனார் இல்லையா, அது வந்து நம்ம சுவாமி எனக்கு கமருதீன் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து செம்மையாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பாசிட்டிவாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவர் வந்து சரி ஃபேன்ஸுக்கு ஒரு thank பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்திருக்காரு. லைவில் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து தான் லைவ் வந்திருக்காரு. அப்போ வந்துட்டு கங்கா, Kaveri எல்லாருமே வந்திருக்காங்க. அந்தப்போ வந்து லைவில் ஃபேன்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் பெங்களூர் போனீங்களே, அவங்க வீட்டில் எப்படி அவங்க அம்மா அவங்க அப்பா எப்படி பேசுனாங்க, சுவாமியோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, சூப்பராக பேசுனாங்க, நல்லா அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து அவங்க நடந்துக்கிட்டாங்க, அவ்வளோ ஸ்வீட்டாக பேசுனாங்க. நான் வந்து யாருக்குமே வந்து இந்த மாதிரி தேடி போய் நான் வந்து பர்த்டே விஷ் பண்ணதே கிடையாது, ட்ராவல் பண்ணி போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து சுவாமிக்காக போயிருக்கேன். ஏன்னா அவர் எனக்கு பிரதர் மாதிரி, இப்போ ரொம்ப அட்டாச்ட் ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமேவும். அவங்க வீட்டுக்கு போனதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பற்றி குமரன் வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா வந்துட்டு அப்போ என்ன சொல்லியிருப்பார், நாங்கள் பயங்கரமாக வந்து பெங்களூரில் செம்மையாக வந்து ஃபன் பண்ணோம், டான்ஸ்லாம் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்லியிருக்காரு. குமரன் வந்து சொன்னது அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே. அப்புறமா வந்துட்டு நீங்கள் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க அப்படின்னு, நாங்கள் மகாநதி சீரியல் ஷூட்டிங் வரப்போ வந்தோடனே வந்த வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் என்னன்னு தெரில, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே அவ்வளோ பிரதர் மாதிரி அவர் வந்து ரொம்ப அட்டாச்ட் ஆகிட்டார். நல்லா வந்து சூப்பராக பேசுவார். நம்ம சுவாமி வந்து அவ்வளோ குட், நல்ல சோலு, எனக்கு வந்து நல்ல பயங்கரமாக.